கிறிஸ்தவ வட்டாரங்களில் அவ்வப்பொழுது சிலர் கமெண்ட் கொடுப்பாங்க, சில ஊழியக்காரர்களும் ஒரு ஆதங்கத்தோடு பேசுவாங்க. என்னன்னு சொன்னால், இந்த மாதிரி ஏன் ஒரு ஊழியக்காரர் இன்னொரு ஊழியக்காரரை பற்றி பேசுகிறார், ஏன் ஒரு ஊழியம் இன்னொரு ஊழியத்தினுடைய காரியங்களை தவறு என்று சொல்லுகிறது? இங்கே அவர்கள் சொல்ல வருகிற காரியம் என்னவென்றால், ஏன் குறை சொல்லுகிறீங்க? சிலர் வந்து சில விஷயங்களை வந்து இந்த உபதேசம் தவறு, இந்த போதனை தவறு, இந்த விதமாக தேவனை குறித்து கொடுத்த விளக்கம் சரி கிடையாது, இந்த விதமான நியமங்கள் பைபிளில் இல்லை, அந்த மாதிரி சொல்லுகிற பொழுது அதை கேட்ட உடனே உடனே ஒரு கமெண்ட் போட்டுருவாங்க. என்ன கமெண்ட்னா, இந்த மாதிரி ஒருவரை ஒருவர் குறை சொல்கிறது சரியானதா? எதுக்கு மற்றவங்களை குறை சொல்லணும்? எதுக்கு மற்ற ஊழியங்களை குறை சொல்லணும்? எதுக்கு இந்த வேலை? அந்த மாதிரி கேட்பாங்க. இவர்கள் தங்களை ரொம்ப ஒரு நீதிமான் மாதிரி நினச்சிக்குவாங்க. இந்த மாதிரி சொல்கிறவங்களை நாங்கள் யாருடைய குறையும் சொல்ல மாட்டோம், யாருடைய குற்றத்தையும் சொல்ல மாட்டோம். இதுவும் ஒரு குறைபாடு தான். குறைகளை குறித்த ஒரு நுண்ணுணர்வு உங்களுக்கு இல்லைன்னா, குற்றங்களை குறித்த ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு இல்லைன்னா, நீங்கள் அதெல்லாம் சாதாரணமாக எடுத்துக்குவீங்க. இதுவே ஒரு குறைபாடு தான். சரி, இப்போ நாம் சப்ஜெக்ட் வருவோம். சில காரியங்கள் தவறு, இது சரியில்லை அப்படி சொல்லுகிற பொழுது இதை குற்றம் கூறுகிற ஒரு செயலாக பலர் காட்டுகிறார்கள். ஒருவரை ஒரு குறை சொல்லுகிற காரியமாக காட்டுகிறார்கள். ஒரு ஊழியத்தை இன்னொரு ஊழியை தாக்குகிற காரியமாக காட்டுகிறார்கள். நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், குறை கூறுகிற தவறு தான். இன்னொருத்தரை வந்து அவர்களை குறித்த ஒரு தாழ்வான சிந்தனை உருவாக்குறதுக்காக நாம் குறை சொல்கிறோம் அப்படின்னா தவறு தான். ஆனால் ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். அதாவது ஒரு வியாதிக்கு ஒரு குறிப்பிட்ட மருந்து இருக்குது. இந்த மருந்து தான் அந்த வியாதியை குணமாக்கும். ஆனால் ஒரு போலி மருத்துவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு தவறான மருந்தை உருவாக்கி அந்த மருந்தை சேல்ஸ் பண்ணுறார். இதை வந்து ஒருவர் உன் மருந்துகளை குறித்து அறிந்த ஒருவர் வந்து இது தவறான மருந்துன்னு சுட்டி காட்டுறார். இப்போ சுட்டி காட்டுறவளை இந்த மருந்தை ப நீங்கள் உபயோகிக்காதுங்க, இந்த மருந்தில் பாதகம் இருக்குது, இந்த மருந்து வந்து உண்மையான நிவாரணி அல்ல அப்படி அவர் சொன்ன உடனே இதை கேட்டு கொண்டிருக்கிற ஒருத்தர் ஏன் இந்த மாதிரி இன்னொருத்தரை குறை சொல்லணும், அவருடைய ப்ராடக்டை ஏன் குறை சொல்லணும், உங்கள் மேலே நீங்கள் பாருங்கள், உங்கள் மருந்தை நீங்கள் சேல்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல வர்றார். இப்போ நீங்கள் யோசியுங்கள், தவறான ஒரு மருந்து ஒரு மனிதனுடைய வியாதி நீக்குவதற்கு பதிலாக அந்த மனிதனுக்கு பல தீங்களை கொண்டு வரும். இப்போ இதை சுட்டி காட்ட வேண்டுமா வேண்டாமா? இந்த குறைவை சொல்ல வேண்டுமா வேண்டாமா? நீங்கள் யோசித்து பாருங்கள். இந்த மாதிரி சொல்ல வருகிற பொழுது இதெல்லாம் குறை கூறுகிற விஷயம், அவருடைய மருந்தை பற்றி குறை சொல்கிறாரு, இல்லை, இது ஆபத்தான ஒரு மருந்து. அதுபோல் பல உபதேசங்கள், பல போதனைகள், தேவனுடைய பேரில் ஊழியக்காரர் சொல்லுகிற காரியங்கள் விஷம் போல இருக்கிறது, தவறான மருந்துகளாக இருக்கிறது. இன்றைக்கி அநேக போதகர்கள் ஜனங்களுக்கு அவருடைய வாழ்க்கையின் விடுதலுக்கு தவறான மருந்தை கொடுக்குறாங்க. இதை வேதத்தின்படி அறிந்த ஒருவர், தேவ ஆவியால் நடத்தப்படுகிற ஒருவர் உண்மை அறிந்து கொண்டு சொல்லுகிற பொழுது இதை குறை சொல்லுகிறது என்று எப்படி எடுத்துக்கொள்வது?
இப்போ ஒரு நல்ல உணவு ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஆனால் ஒருவர் வந்து நல்ல ருசியான உணவு விற்கிறார், ஆனால் அது வந்து நல்ல உணவே கிடையாது. அந்த உணவை தொடர்ந்து ஒரு மனிதன் சாப்பிட்டோன்னா அவனுடைய ஹெல்த் நிச்சயமாக வந்து பாதிக்கப்படும், அவனுக்கு வராத வியாதியெல்லாம் வந்துடும். இதை அறிந்து கொண்ட ஒருவர் அறிந்து கொண்டு சும்மா இருக்கலாமா? இந்த உணவு நல்லது கிடையாது, it is not good for health அப்படி சொல்லணுமா சொல்ல வேண்டாமா? நீங்களே உங்களுடைய காமன் சென்ஸை கொண்டே நீங்கள் சிந்திங்க. ஸ்பிரிச்சுவல் சென்ஸை பற்றி கூட நம்ம இப்போ யோசிக்க வேண்டாம், அது வந்து ரொம்ப ஆழமாக போகுது. காமன் சென்ஸ், பொது அறிவு. இப்போது தவறான ஒரு உடலை பாதிக்கும் விதமான தன்மையுள்ள உணவு ஒரு செயல் பண்ணுகிற பொழுது அந்த தவறை நம்ம சொல்ல வேண்டுமா வேண்டாமா? அதை பற்றியெல்லாம் கண்டுக்க வேண்டாம், அதை பற்றி சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொன்னால் எந்த சாப்பாடை சாப்பிட்டு எவன் செத்து போனால் நமக்கு என்ன? எதை சாப்பிட்டு எவனுக்கு என்ன நேர்ந்தால் நமக்கு என்ன? நம்மளை பொறுத்தவரையும் யாரையும் குறை சொல்லக்கூடாது, குத்தம் சொல்லக்கூடாது, ரொம்ப அப்படியே நல்லவங்க மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இதில் என்ன லாஜிக் இருக்குது? இதில் என்ன தெய்வனுக்கேற்ற மனசாட்சி இருக்குது? ஐயா, ஒரு ஊருக்கு போகிறதுக்கு ஒருத்தர் வழி கேட்குறாரு, ஒருத்தர் வந்து ஒரு வழியை சொல்கிறார். அந்த வழியில் அவர் போனார்னா அவர் ஏராளம் மைல்கள் அப்படி இப்படி நடந்து கடைசி அந்த ஊருக்கு போயே சேர மாட்டார். இப்போது நாம் கேட்குறோம், இந்த மாதிரி நீங்கள் எந்த ஊருக்கு போகிறீங்க? அது எந்த ஊருக்கு போகிறோம், ஏன் எந்த வழியில் போகிறீங்க? அப்படி தான் அந்த வழி தான் சொன்னாங்க. ஐயோ, இந்த வழி சரி கிடையாதுங்க, இந்த வழியில் நிறைய பிரச்சனை இருக்குது, இந்த வழியில் நீங்கள் போய் சேர்ந்துக்கவே மாட்டீங்க, நீங்கள் போக வேண்டிய ஊருக்கு இந்த வழி கிடையாது அப்படி தெரிஞ்ச ஒருத்தர் சொல்கிறார். இப்போது சொல்லிவிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த மாதிரிலாம் தப்பான வழி காட்டலாமா, பொய்யான வழிகளை சொல்லாமா அப்படின்னு சொன்னால் இதை கேட்டுக்கிட்ட ஒரு நீங்கள் ஏன் குறை சொல்கிறீங்க? உங்களுக்கு ஒரு வழி இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், ஆனால் அவன் இன்னொருத்தர் சொன்ன வழியை குறை சொல்லாதீங்கன்னு சொன்னால் இதில் என்ன நியாயம் இருக்குது? இது என்ன மனசாட்சி இருக்குது? அதாவது கொஞ்சமாக சூடு சொரணை, கொஞ்சமாவது மானம் மரியாதை குறித்த உண ஒரு தன்மை இருந்தால், சில வேளை எங்கள் ஊரில் கேட்பேன், நீ சோறத்தானா சாப்பிடுன்னு கேட்பாங்க. ஏன்னா சிலருடைய செயல்பாடுகள் அவ்விதமாக இருக்கு. நீ சோறத்தானையா சாப்பிட்ற, சோத்துக்கே இவ்வளவு நல்ல உணர்வூட்டும் தன்மைகள்லாம் உண்டு, உனக்கு அந்த உணர்வு இல்லைங்கிற அர்த்தத்தில் பேசுவாங்க. அப்போ பாருங்க, ஒரு தவறான மருந்து, தவறான உணவு, தவறான வழி, இதை பற்றி சொல்கிறத ஒருவர் குறை சொல்கிறாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா அதி மேதாவிகளாக அந்த ஏதாவது வீடியோகளை பார்த்து விட்டு இந்த மாதிரி ஒருவரை ஒருவர் குறை சொல்லுகிறதெல்லாம் ஊழியமாக நீங்கள் குறைய சொல்லுங்க, சத்தியத்தை சொல்லுங்கள், அதுதான் சத்தியம் ஐயா. தவறான வழியை ஒருத்தர் வந்து சொல்கிறத சுட்டி காட்டுறது ஒரு சத்தியம், தவறான மருந்தை சுட்டி காட்டுறது ஒரு சத்தியம், தவறான உணவை சுட்டி காட்டுறது ஒரு சத்தியம். இதை சொல்லலைன்னு சொன்னால் நம்ம பாவிகளாக இருக்கிறோம், படுபாவிகளாக இருக்கிறோம்.
அப்போ நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியல, தேவனை குறித்த காரியங்கள் நமக்கு நிறைய விளங்கல. அதனால் என்ன பண்ணுறோம்னா, உலக நியாயத்தின் அடிப்படையில் நம்ம ரொம்ப வந்து ஒரு ஒயிட் ஃபீலிங்கில் என்ன பண்ணுறோம்னா, ரொம்ப ஒயிட் ஹார்ட்டட் பீப்புள், கள்ளங்கபடம் இல்லாதவங்க, யார் என்ன பண்ணால் நாங்கள் ஒன்றுமே சொல்ல மாட்டோம். இப்போ பொதுவாக பாருங்கள், தவறான உபதேசம் தவறான போதனைனா என்ன? தேவன் நியமிக்காத நியமித்ததாக ஒரு போதித்தால் அது தவறான போதனை. தேவன் கொடுக்காத போதனை கொடுத்ததாக சொன்னால் அது தவறான போதனை. தேவன் ஒரு குறிப்பிட்ட போதனைக்கு பின்னால் வைத்திருக்கிற ஒரு அர்த்தத்தை மாற்றி வேறொரு அர்த்தத்தை கொடுத்தா அது தவறான போதனை. மொத்தத்தில் தவறான போதனை தவறான உபதேசம்னு சொன்னால் ஜனங்களை வழி தவறி போக வைப்பது, ஜனங்களை தேவனிடத்தில் போக விடாமல் தடுப்பது, ஜனங்களுக்காக தேவன் ஆயத்தமாக்கி வைத்திருக்கிற நன்மைகளை அடைய விடாமல் தடுப்பது, இதுதான் தவறான உபதேசம். இதை குறித்து பைபிள் என்ன சொல்லுது? எதை பற்றி நீங்கள் சொல்லக்கூடாது, நீங்கள் வந்து சத்தியத்தை மட்டும் சொல்லுங்கள். என்ன, இயேசுநாதர் ரட்சிக்கிறாரு, அந்த மாதிரி உங்களை பரி ஆசீர்வதிக்கிறாரு, உங்களுக்கு வல்லமையான காரியங்களை செய்கிறார், அற்புதம் செய்கிறாரு, அப்புறம் உங்களை பரலோகத்தில் எடுத்துக்குவார், இதை மட்டும் சொல்லணும்னு சொல்கிறது. ஆனால் வேதாகம் என்ன சொல்லுகிறது? கலாத்திய நிருபத்தை வாசிகளும் புத்தி இல்லாத கலாத்தியரே, சத்தியத்திற்கு விசுவாசிக்க முடியாமல் போகிற மதிகேடரைனாலும் சொல்லுவார். ம் சத்தியத்தை சொன்னதுனால உங்களுக்கு சத்ருவானு கேட்பார். தீமோத்தேயு எழுதுகிறவல்ல ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் மத்தேயு மூன்று நான்கு வசன வாசித்து பார்த்தீங்கன்னா, வேற்றுமையான உபதேசத்தை போதியாதபடிக்கு. ஏன் யார் என்னவாவது போதிச்சுட்டு போட்டுப்பா ஓம் வேலை செய்யணும்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் அந்த வேற்றுமையான உபதேசத்தை போதியாதபடிக்கு அவங்களுக்கு தடைக்கல் போட சொல்கிறாரு? தீத்து ஒன்றாம் மத்தேயு எட்டு ஒன்பது வசனை வாசித்து பார்க்கும் பொழுது ஆரோக்கியமான உபதேசத்தை பேசணும், எதிர் பேசு, அதாவது அதை எதிர்த்து பேசுகிறவங்க என்ன செய்யணும்? கண்டித்து கடிந்து கொள்ளணும்னு சொல்கிறார். அப்போ இந்த மாதிரி வசனங்களை தான் நம்ம பார்க்கிறோம். அப்போது தவறான உபதேசங்களை தவறான போதனைகளை எந்த ஒரு தேவ மனிதன் வேதாகமத்தில் கண்டுகொள்ளாமல் இருக்கல. இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்களுக்கு நீங்கள் லூக்கா பன்னிரெண்டாம் மத்தேயத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா முதலாம் வசனம் வரும், மாயமாகிய பரிசேயருடைய புளித்த மாவுக்கு எச்சரிக்கையாக இருங்க. மத்தேயு ஏழு பதினைந்து வாசினா கள்ளத்திக்குதல் எச்சரிக்கையாக இருங்க. அப்போது இந்த தவறுகளை குறித்த உணர்வுடைகளை நம்ம இருக்க வேண்டும். தவறுகளை சுட்டி காட்டணும். ஒருவருடைய தனிப்பட்ட தவறு இல்லை, அவர் காலில் என்ன சாப்பிட்றாரு மாலை என்ன சாப்பிட்றாரு அதை நம்ம பார்த்துட்டு அவரை குறை சொல்கிறது இல்லை. அவர் வெள்ளை சட்டை போடுறாரா பச்சை சட்டை போடுறாரா அதை பார்த்து நம்ம குறை சொல்கிறது இல்லை. சத்தியத்துக்கு விரோதமான காரியம், போ தவறான போதனை தவறான உபதேசம் ஜனங்களை வழி விலக செய்யும். இதை நம்ம சுட்டி காட்ட வேண்டியது கடமை. இதை பார்த்து விட்டு இது குறை சொல்லுகிறது, இது குற்றம் சாட்டுகிறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் பிசாசோடு ஒத்துழைக்கிறீங்க. உங்களுக்குள்ள தேவ ஆவி இல்லை. அதனால் யார் யாருக்கு என்ன நடந்தால் எனக்கு என்ன, எக்கேடு கெட்டு போனால் எனக்கு என்னன்னு சொல்கிறது மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்கிறாங்க. அப்போது தவறான போதல் தவறானதெல்லாம் உபதேசிக்கட்டும், நீ சைலண்டாயிரு.
தப்பிதமான போதனை போய் அநேகரை வஞ்சிக்கட்டு நீ சைலண்ட் ஆயிருன்னு சொல்கிற அர்த்தம். இது பிசாசனுடைய ஆவி. எனவே எதற்கெடுத்தாலும் ஒரு ஒரு குறை சொல்கிறாமா, இது குறை சொல்கிற ஆவி, இது போன்ற வாடிக்கையான அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிராண்ட் குறிப்பிட்ட விதமாக இப்படியே சொல்லி பழகிட்டோம். சிந்தியுங்கள், ஏதாவது ஒரு குறை சொன்னபடி இந்த குறை சொல்லக்கூடாத குறையா, இவர் சுட்டி காட்டின குறை அங்கே இருக்குதா, இதை கவனிக்கணும். இதுதான் நியாயமான ஒவ்வொருவருக்கும் தேவை. அந்த கோணத்தில் சிந்திப்போம். ஏதோ நாம் தான் ஞானிகள் என்ற அடிப்படையில் வந்து நாங்கள் தான் ரொம்ப பரிசுத்தமான மனதை உடையவர்கள் என்ற அடிப்படையில் வந்து எதையும் பேசாதுங்க, எதையும் தவறு சொல்லாங்கன்னு சொன்னால் அதில் தேவ ஆவியினுடைய நடத்துதல் இல்லவே இல்லை.